ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி ஏழாவது பாடல் முருகப்பெருமானை புகழ வேண்டி பாடியது. கணமாயெழுந்து வெப்பனவே உயர்ந்து கற்பூரமாரணம் துளிர்த்திடுமானா கனிவாய் உகந்து சிக்கனவே அணைந்து கை பொருளே இழந்து வீட்டையர்வா ஏ மனமே தளர்ந்து விக்கலுமே எழுந்து மட்டரவே உலர்ந்து சுக்கது போலே பசமே அழிந்து ஒக்கிடு நோய் துறந்து வைப்பனவே நினைந்து உனை புகழ்வேனோ. புனவேடர் தந்த பொற்குரமாது இன்புற புனர்காதல் கொண்ட அக்கிழவோனே புனல் ஏழ்மங்க வெப்பொடு சூர் சிரங்கள் பொட்டெழவே எறிந்த உக்கிர வீரா தினமேவு குங்குமம் புயவாச கிங்கினி சிறுகீத செம் பதத்தருளாளா சிவலோக சங்கரிக்கு இறைபால பைங்கையும் திரு ஆவினன் கோடி பெருமா ஆலே வசமே அழிந்து உக்கிடு நோய் துறந்து வைப்பனவே நினைந்து உனை புகழ்வேனோ. சிவலோக சங்கரிக்கு இறைபால பைங்கையும் திரு ஆவினன் கூடி பெருமா ஆலே வைப்பனவே நினைந்து உனை புகழ்வேனோ. திரு ஆவினன் கூடி பெருமா ஆலே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திணைப்புணத்தில் வாழ்கின்ற வேடர்கள் மகளான வள்ளியம்மை இன்புறுமாறு தழுவ காதல் கொண்டு கிழவழிவு பூண்டவரே, ஏழு கடல்கள் வற்றவும் மலைகளும் சூரன் தலைகளும் தூளாகவும் ஏழாயிரத்தை விடுத்து அருளிய ஊக்கமுடைய வீரமூர்த்தியே, தினமும் விரும்பும் குங்குமப்பூ முதலான வாசனையுடைய திருபுயத்தை உடையவரே, சிறு சதங்கைகளின் மெல்லிய இசையுடன் கூடிய செம்மையான திருவடியுடைய அருளாளரே, சிவலோகத்தில் உள்ள பார்வதி தேவியின் பதியாகிய சிவபெருமானுடைய திருக்குமாரரே, பசுமையான குளங்கள் சூழ்ந்த திரு ஆவினன்குடியில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, கனமான மலை போன்ற ஸ்தனமும் வாசனை திரவங்கள் பூசப்பட்ட மரணத்தை செய்யும் மந்திர வித்தையால் மயக்கும் பொது மாதர்களின் சிவந்த உதடுகளில் மகிழ்ந்து தழுவி கையில் உள்ள பணம் முழுவதும் இழந்து வாடி மனம் தளர்ந்து விக்கல் உற்று சுக்கு போல் உலர்ந்து நிலை கலங்கி அழிகின்ற ஆசை நோயை களைந்து நீரே வைப்பு நிதி என்று நினைத்து உம்மை அடியேன் புகழமாட்டேனோ? எடுக்க எடுக்க குறையாத உதவும் வேண்டுவன எல்லாம் தரும் சிந்தாமணி நீயன்றோ? எனவே உன்னை புகழுதல் வேண்டும். இறைவனை புகழ்பவர் உலகில் குன்றாத புகழை பெறுவர், நிலமிசை நீடு வாழ்வார். இறைவனுடைய அருள் அகில உலகங்களையும் ஆளுகின்றது. இறைவன் அந்த அருளை ஆளுகின்றவன். அதனால் அருளாளன் என்று ஆன்றோர்கள் புகழ்வர். வள்ளி மணவாளா, சூரனை வென்ற வீரா, அருளாளா, ஆவினன் குடிவாழ் பெருமானே, மாதர் ஆசை நீங்கி நின்னையே அடியேன் புகழ்வேன் என மகிழ்ந்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் ஆசைகளை விட்டொழிய முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் திருப்புகழை பாடி புகழ்ந்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.